இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மாதம்பட்டியில் ஓர் அற்புதம், Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone double nine four three two triple nine four zero.
திரு சுரேஷ் மும்பையிலிருந்து இணைப்பில் இருக்கிறாரு. வணக்கம் திரு சுரேஷ், உங்களுடைய கேள்வி கேளுங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ பிஜேபி மேனிஃபெஸ்டோல லாஸ்ட் இயர் மத்தலப் லாஸ்ட் பிஜேபி மேனிஃபெஸ்டோல ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி அப்புறம் ராம் மந்திர் மாதிரி இந்த இந்த டேர்ம்ல வந்து ஏன் பெரிய மேனிஃபெஸ்டோல இந்த PoK வந்து அங்கே இந்தியா கண்ட்ரோல் வந்தது இல்லை கச்சத்தீவு மாதிரி ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜி கொண்டு வரதுக்கு ஏன் பிஜேபி முயற்சி பண்ணலையா, இல்லை எதனால அது மாதிரி பண்ணல அவங்க வெளிப்படை?
ஓகே, பிஜேபி ஏன் வந்து PoK மாதிரியான பெரிய விஷயத்தை ஏன் கொண்டு ராம் மந்திர் செஞ்ச மாதிரி த்ரீ செவன்ட்டி செஞ்ச மாதிரி ஏன் வந்து பெருசாக எதுவும் சொல்லலை அவங்களுடைய தேர்தல் அறிக்கையிலங்கிற கேள்வி வைக்கிறீங்க. அவங்க தேர்தல் அறிக்கையில வந்து அவங்களுடைய பிரதானமாக பாஜக வச்சிருக்கக்கூடிய கொள்கைகள் வந்து மூன்று. ஒன்று வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடு, இன்னொன்று த்ரீ செவன்ட்டி, இன்னொன்று வந்து ராமர் கோயில். ராமர் கோயில் கட்டியாச்சு, பிராண பிரதிஷ்டை முடிஞ்சு போச்சு, த்ரீ செவன்ட்டி எடுத்தாச்சு, அது வந்து காஷ்மீரில் அமைதி திரும்பிடுச்சு, தேர்தலில் வாக்குப்பதிவில் மற்ற மாநிலங்களுக்கு இணையான வாக்குப்பதிவு நடக்கிற அளவுக்கு டெவலப் ஆயிருச்சு. ஸோ வந்து அடுத்து பாக்கி இருக்கிற யூனிஃபார்ம் சிவில் கோடு தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஒன்பது இந்த காலகட்டத்தில் பாஜக கேரண்டியா யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வந்துடும். பொது சிவில் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஒன்பது ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்படும். ஸோ பாஜக தோற்ற தோற்றுவிக்கப்பட்டதற்கான பிரதான காரணங்கள்ல மூன்றுமே இந்த இதில் முடிவுக்கு வந்துடும். PoK மாதிரியான விஷயங்கள் அவங்க வந்து தேர்தல் அறிக்கை தான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அவங்க வந்து போராட்டம் பூரா சொல்லிட்டு இருக்காங்க. அது ஒரு கட்டத்தில் நடந்தே தீரும். நம்முடைய ஆட்காலத்தில் இது நடக்க போகுது, நம்ம எல்லாரும் கண்ணால் பார்க்க போகிறோம். ஆனால் அது அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லை. அது வந்து டக்குன்னு வந்து ஒரு செக்ஷனை ரிமூவ் பண்ணிட்டேன்னு பார்லிமெண்ட்ல அனௌன்ஸ் பண்ண மாதிரி PoK நான் வந்து உள்ள சேர்த்துட்டோம்ப்பா, நம்ம இந்தியாவோட முழுமையாக சேர்ந்துருச்சு அப்படின்னு அறிவிச்சிட்டதுனால முடியாது. அங்கே உள்ள மக்களுடைய மனநிலையை மாற்றணும், அங்கே எல்லையில பாதுகாப்பு பண்ணணும், நம்முடைய ராணுவம் அங்கே போகணும், பாகிஸ்தானோட ஷேர் பண்ணக்கூடிய பார்டரில் வந்து சேஃப்டி பண்ணணும். பாகிஸ்தான் கட்டாயமாக சண்டைக்கு வரும், சைனா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம். உலக அளவில் வந்து அதற்கான ஆதரவும் எதிர்ப்பும் மாறி நிற்கலாம். கொரியா மாதிரியான மா நாடுகள்லாம் வந்து வேற மாதிரி முடிவெடுக்கலாம். நிறைய நாடுகள் வந்து அவங்களுடைய அவங்களுடைய உண்மையான எண்ணம் என்னங்கிற காட்டுவாங்க. ஸோ அது வந்து சுலபமாக நம்ம வந்து ரஷ்யா என்ன செய்யும் அப்படிங்கிறத நம்ம வந்து கணிக்க முடியாது. அந்த மாதிரிலாம் அவருக்கு ரொம்ப காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கனால நிதானமாக செய்வாங்க. அது வந்து அர்ஜென்சி கேம் கிடையாது, கொஞ்சம் நிதானமாக செய்வாங்க. பட் அது கட்டாயம் செய்வாங்கிறதுல மாற்றுக்கிறதுல அது தேர்தல் அறிக்கையில் அறிவிக்கணுங்கிற அவசியம் இல்லை. போகிற இடம் பூரா அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சர் பேசிட்டே தான் இருக்கிறார். தென் திரு சுப்பிரமணியம் ட்விட்டர் ஸ்பேஸ்ல இணைப்பில் இருக்கீங்க, உங்களுடைய கேள்வி கேளுங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
கொஞ்சம் முன்னாடி சொன்னீங்க, பாஜக கூட்டணியை விட அதிமுக கூட்டணி பத்து சதவீதம் அதிகமான ஓட்டு வாங்குவோம் அப்படின்னு.
ஆமாங்க.
இது எந்த அளவுக்கு சாத்தியம்? இப்போ உள்ள கூட்டணியில வந்து திமுக அதிமுகவில் ஒரு கட்சி தான் கொஞ்சம் பெருசா இருக்கு, தேமுதிக.
ம் ம்
பாக்கி எதுவுமே இல்லை கண்ணுக்கு தெரிஞ்சு.
ம் ம் எப்படி சொல்றேன் அப்படின்னா புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஏற்கனவே.
எப்படி சொல்றேன் அப்படின்னா, அதிமுகவுடைய கூட்டணியில எஸ்டிபிஐயும் தேமுதிக மட்டும்தான் இருக்குன்னு சொன்னாலும் அதிமுக பெரிய கட்சிங்கிறதையும் நேற்று வரைக்கும் ஆளுங்கட்சிங்கிறதையும் இன்னைக்கு தேதிக்கு அவங்கள்ட்ட வந்து அறுபதுக்கு மேற்பட்ட எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்கன்னு மறந்துடக்கூடாது. நம்ம வந்து எல்லாத்தையும் மறந்துட்டு படக்கு நாளை காலைல வந்து அண்ணாமலை முதலமைச்சர் ஆகிறார் அப்படி நம்ம உட்கார்ந்துருந்தா அது வந்து உங்களுடைய கனவுகளை அது வந்து பொய்ப்பித்து விடும். நமக்கு வந்து போக வேண்டிய தூரம் நிறைய இருக்குங்கிறத நீங்க தெளிவா இருக்கணும். அப்போ வந்து தன் வழியறிந்து மாற்றான் வழியறிந்து அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு, அதான் ரொம்ப முக்கியம். அப்போ வந்து திமுக எவ்வளவு பலமா இருக்குது, அதிமுக எவ்வளவு பலமா இருக்குங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாதான் நீங்க எவ்வளவு பலமா இருக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பாஜக வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய கட்சி, அதிமுக வளர்ந்த கட்சி, அந்த ரெண்டையும் மறந்துடக்கூடாது. நீங்க எவ்வளவுதான் அதிமுக முந்தணும் முந்தி நம்பர் டூவா பெறணும்னு நினைச்சாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் அதுக்கான வாய்ப்பு இல்லை. இருபத்தி ஆறுல ஒரு ஸ்பேஸ் கிடைக்குதாங்கிறத பார்க்கணும். அது நீங்க எப்படி மல்லுக்கு நிக்கிறீங்கிற பொறுத்து, எப்படி நீங்க பெர்ஃபார்ம் பண்றீங்க பொறுத்து லாட் ஆஃப் திங்ஸ் are. அது வந்து அவ்வளவு சுலபமான விஷயம் இல்ல, long way to go. But கட்டாயமா வந்து சாத்தியமாகும். நம்ம வந்து பாஜக தமிழ்நாட்டுல பெரிய கட்சியா வளரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. பட் வந்து அது ஓவர் நைட்ல நடக்கக்கூடிய விஷயம் இல்லைங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். திரு சண்முகநாதன் சென்னையில இருந்து இணைப்புல இருக்கீங்க, உங்களுடைய கேள்வியை கேளுங்க. திரு சண்முகநாதன் வணக்கம்.
ஆ சார் வணக்கம்.
வணக்கம்.
ஆ சார், பாஜக வந்து தேசிய கட்சி.
Yes sir.
பாஜக வந்து தேசிய கட்சி. முன்னாடி வந்து தமிழிசை வந்து நல்லா ஆரம்பத்துல நல்லா கட்சியை வந்து தமிழ்நாட்டுக்குள்ள ஓரளவுக்கு வர வச்சவங்க.
ம்
இப்ப அதுக்கப்புறம் அண்ணாமலை வந்து நல்லாவே பண்ணிருக்கிறாரு.
ம்
ஒருவேளை இவருடைய இதை மாற்றிடுவாங்களா போஸ்டிங்க?
இல்ல, எல்லாருக்குமே மாத்தணும்னு வரணுங்கள, அதுல வந்து ஒன்றும் குழப்பம் இல்லை. இப்போ வந்து திரு அண்ணாமலை அவர்கள் திரு எல் முருகனுடைய பதவி காலத்துல இருக்காங்க. பிஜேபியில மாநில தலைவர் போஸ்ட்ங்கிறது மூணு வருஷங்க. மூணு வருஷத்துக்கு ஒருக்க அந்த மாநில தலைவர்ல அகில இந்திய தலைமையில இருந்து கீழே வரைக்கும் எல்லா நிர்வாகிகளுக்கும் மூணு வருஷம் தான் அவங்களுடைய பதவி காலம். ஒரு டேர்ம் அப்படிங்கிறது த்ரீ இயர்ஸ். ஸோ அந்த டேர்ம்ல வந்து திரு எல்முருகன் இருந்த ஒரு ஆறு மாத காலத்துல அவருடைய பதவி காலத்துல இருந்து தான் திரு அண்ணாமலை வந்து இப்ப இப்ப இருக்கிறாரு. ஸோ வந்து திரு அண்ணாமலை அவர்கள் இருக்கிறது எல்முருகனுடைய பதவி காலத்துல. அடுத்து வந்து அவருடைய பதவி காலம்னே ஒன்று வரும். அதனால திரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் திரு அண்ணாமலை தான் தொடர்வார்னு நினைக்கிறேன். பட் எப்படியோ ஒரு நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயோ என்னைக்கோ ஒரு நாள் மாத்த தானே வேணும். நம்ம வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும்ல, ஒரே ஒரு நபர் வந்து மாநில தலைவராக இருக்க முடியாது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் அவருடைய ஃபுல் ஃபோக்கஸ். அதற்காகத்தான் அவர் கொண்டு வரப்பட்டார் நான் ரொம்ப திடமா நம்புறேன். ஸோ அந்த மெயின் பர்பஸை விட்டுட்டு இவங்க வந்து வேற ஒன்று பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அன்லெஸ் அன்டில் இனி அன்எக்ஸ்பெக்டட் திங்ஸ் ஹேப்பனே தவிர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அவர் தான் மாநில தலைவராக தொடர நினைக்கிறேன். இப்போ அந்த அதற்கு இடையில இடையில வந்து ஒரு அந்த மாநில தலைவருக்கு உட்பட அவருக்கான தேர்தல் வரும். அந்த தேர்தல் அவர் வந்து மீண்டும் தேர்ந்தெடுக்கப்படுவார் நினைக்கிறேன். பட் நீங்க புரிஞ்சிக்க வேண்டியது, திரு அண்ணாமலையை முன்னிறுத்தி பாஜக வளருங்கிறதுல மாற்றுக்கிறதுல, பட் பாஜக கட்டமைப்புல திமுக மாதிரி அதிமுக மாதிரி கிடையாது. திமுகல நிரந்தர தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் தான், அவர் இருக்கிற வரைக்கும் அதில் மாற்று கருத்து இல்லை. இப்போ வந்து ஜெயலலிதாவுக்கு சொன்ன வார்த்தையை திரு எடப்பாடி பழனிசாமிக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க, நிரந்தர பொதுச்செயலாளர்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஸோ இன்னொரு பொதுச்செயலாளர் கிடையாது. ஒருங்கிணைப்பாளர் இருந்த திரு ஓபிஎஸ் அவர்களே தூக்கிட்டாங்க. அதனால வந்து இந்த கட்சிகள் மாதிரி எங்க கிடையாது. கம்யூனிஸ்ட் கட்சியிலையும் பாஜகலையும் வந்து அந்த பதவி காலத்துக்கான டெனர் இருக்கு, அதுக்கு வந்து குறிப்பிட்ட பீரியட் இருக்கு, இந்த டேர்ம் இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி அவங்க மாத்திருவாங்கிற நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அது அது வந்து என்னைக்கோ ஒரு நாள், அது இன்னைக்குல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் திரு அண்ணாமலை இருப்பார் கேரண்டியா, அதன் பிறகாவது அவர் மாற்றப்படுவாருங்கிறத நீங்க அதை அந்த அந்த ஒரு ஃபேக்டை நீங்க புரிஞ்சுக்கணும்னு நான் விரும்புறேன். திரு கே பி என் இணைப்பில் இருக்கீங்க, உங்களுடைய கேள்வி கேளுங்க.
சார் வணக்கம்.
யா எஸ் சார்.
வணக்கம் Pandey சார், வணக்கம் சார். ஆக்சுவலா எனக்கு நீங்க சொன்னதுல ஒரு சின்ன ஒரு டவுட் தான். அதாவது பத்து சதவீதம் வித்தியாசம் சொன்னீங்க இல்லையா?
ம்
ஸோ இப்போ பரவாயில்ல பாத்தீங்கன்னா பிஜேபிக்கு வந்து எல்லாருமே நீங்க உட்பட எல்லாருமே ஒரு இருபது பிளஸ் அப்படிங்கிற மாதிரி பிஜேபி கூட்டணிக்கு வருது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதிமுக வந்து அப்படி இருபது சதவீதம் ஆ இருபது சதவீதத்துக்கு அதிகமான வாக்குகள் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கருத்து கணிப்புல சொல்லிட்டு இருக்காங்க.
என்னங்க என்ன இருபது பிளஸ்னா சதவீதமா சீட்டா? சரி சார்.
சோ அப்போ அதிமுக வந்து தேர்ட்டி பிளஸ், அதாவது முப்பது சதவீதம் பிளஸ் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஆகும்போது இப்போ இதனுடைய வாக்கு சதவீதம் பார்க்கணும்னா திமுகவுடைய வாக்கு சதவீதம் ஒரு நாற்பது கீழே அந்த மாதிரி வந்தாதான் இந்த டிஃபரெண்ட் வரும். அதனாலதான் அதை வச்சு திமுகவோட கூட்டணியோட வாக்கு சதவீதம் குறைகிற குறையும் என்ற கணிப்புல தான் நீங்க வந்து அந்த ஒரு பத்து சதவீதத்தை கொடுத்துருக்கீங்களா?
சார் இது இது எல்லாமே ஒரு யூகம் தாங்க. நீங்க சொன்ன மாதிரி ஒரு டேலி போட்டா அப்படிதான் வரும். திமுகவுடைய வாக்கு சதவீதம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது, மறுக்கல. திமுக கூட்டணியோட வாக்கு சதவீதம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அவங்களே வந்து திரு கமல்ஹாசனையும் கூடுதலாக சேர்த்துக்கிட்டாங்க. ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் முறிஞ்ச பிறகும் நம்ம வந்து திரு சீமான் அவர்கள் ஓட்டை பிளத்த பிறகும் அதெல்லாம் தாண்டி நமக்கு வந்து ஒரு வலுவான கூட்டணி வேணும்னு அவங்க வந்து ஆசைப்பட்டதுக்கான அடிப்படையான காரணம் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய வாக்கு குறையும் அப்படிங்கிறது தான். ஆன்டி இன்கம்பன்சி மூணு வருஷத்துலேயே தெரிய ஆரம்பிச்சிருச்சு, அஞ்சு வருஷத்துல அந்த ஆன்டி இன்கம்பன்சி கூடும். அதனால வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலிலேயே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர்கள் பெற்றதை விட வாக்கு சதவீதம் குறைவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. ஆனாலும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவங்க அதிகமான சீட்டை வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நான் அடிக்கடி சொல்லக்கூடிய உதாரணம் தான், இரண்டு பேர் தலா முப்பது வாக்குகளை பெறும்போது மூன்றாம் அவர் அறுபத்தி ஒரு வாக்குகளை பெற வேண்டிய அவசியம் இல்லை, முப்பத்தி ஒரு வாக்குகளை பெற்றாலே வெற்றி பெற்று விடுவார். சோ ஒரு வாக்கு கூடங்கும் போது பர்சன்டேஜா கூடாது, ஆனா சீட்டா கன்வெர்ட் ஆயிரும். அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ திமுக கூட்டணியோட வாக்கு சதவீதம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன, மறுப்பதற்கில்லை. திரு அரியலூர்ல இருந்து திரு சத்யபாலன் இணைப்புல இருக்கீங்க, கேளுங்க.
Ah good evening sir.
Yes boss,
Sir
சொல்லுங்க பாஸ்.
ஆ சார், ஆ எனக்கு வந்து ரெண்டு கொஷின் இருக்கு. ஒன்று என்னன்னா, இப்போ ஒரு டூ டேஸ் முன்னாடி டிஎம்கே ஐடி விங்க்ல வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அதாவது பிஜேபியோட சோஷியல் மீடியா வியூஸை விட காங்கிரஸோட சோஷியல் மீடியா வியூஸ் அதிகமாக இருக்கு அப்படின்னு கொஞ்சம் பெருமையாக பேசிக்கிறாங்க. இன்னொன்று வந்து தமிழ்நாட்டில் இருக் ரொம்ப மோசமாக ரெண்டு கவர்மெண்ட் செக்டார்ஸ் ரெண்டும் அடிச்சுக்கிட்டு திரியிறாங்க. அதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டில் ரெண்டு காவல்துறையும் போக்குவரத்து பிரிவினரும் வந்து சரி போக்குவரத்து காவல்துறையும் போக்குவரத்து கழகமும் சண்டை போட்டது வந்து ஒரு கவனம் பெற்றிருக்கு. அது வந்து இன்னைக்கு ரெண்டு பேருமே ரெண்டு தலைமையுடைய உத்தரவின் பேரில் கட்டி பிடிச்சி காஃபி குடிச்சு எல்லாம் வந்து நம்ம சமாதானம் சமாதானம் அப்படின்ட்டு வந்து எல்லாம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் இந்த மோதல் போக்கில் வந்து எனக்கு ஒரு பார்வை இருந்தது, காவல்துறையோட டிக்னிட்டி குறைக்கப்படக்கூடாது அப்படின்ட்டு. அந்த சண்டை வெடிக்கிறதுக்கு காரணமாக இருந்த அந்த நெல்லை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அவர் யூனிஃபார்மில் இருந்தபோது ஒருவேளை அவர்கிட்ட வாரண்டே இல்லாமல் இருந்தாலும் பாஸ் நாலுலேருந்து வாரண்ட் எடுத்து வந்துருங்க பாஸ், பப்ளிக்லாம் பார்க்குறாங்க, நீங்கள் வந்து அந்த மாதிரி வாரண்ட்லாம் வராதிங்க அப்படின்னு சொல்லியிருக்கணுமே தவிர அவர் எதிர்த்து அவ்வளோ சண்டை போட்டிருக்க கூடாது. யூனிஃபார்முக்கு ஒரு மரியாதை இருக்கணும். ஏன்னா ஏழு கோடி பேர் இருக்கக்கூடிய நாட்டில் வந்து ஒன்றரை லட்சம் போலீஸ்காரங்களை வச்சுட்டு நீங்கள் வந்து சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியாது. அப்போ அந்த யூனிஃபார்முக்கு இருக்கக்கூடிய மரியாதை தான். துப்பாக்கியோ லத்தியோ சட்டம் ஒழுங்கை காப்பாது காப்பாத்தாது. அந்த தார்மீகம் தான் வந்து சட்டம் ஒழுங்கை காப்பாற்றும். அப்போ அந்த யூனிஃபார்முக்கு மரியாதை இல்லாம, நீ ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் நான் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் அப்படி கிடையாது. அரசுக்கு ரெண்டு பேரும் வேலை பார்த்தாலும் ரெண்டு பேரும் ஒண்ணு கிடையாது. ராணுவமும் ஒரு இன்னொரு ஒரு ஒரு செக்ரட்டரியும் ஒண்ணு கிடையாது. நான் வந்து இந்த டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரி, நீ என்ன மிலிட்ரி அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்ல முடியாது. மிலிட்ரி வந்து எங்கேயோ எல்லையில உட்கார்ந்துருக்கிறாங்க. அவர்கள் எல்லையில இருக்கிறாங்கனால அவங்கள போல ஒரு சென்ஸ் வந்து காவல்துறைக்கு வர்றதில்லை. காவல்துறைக்கும் ராணுவத்துக்கும் தொண்ணூத்தி ஒன்பதே முக்கால் சதவீதம் வித்தியாசம் கிடையாது. அவர்கள் எல்லையில் இருக்கிறதுனால நமக்கு மரியாதையும் மதிப்பும் கூடுதலா இருக்குது. இவங்க நம்ம கூடவே இருக்கிறதுனால அவங்க மீதான ஒரு மதிப்பு வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுது. அவர்கள ஒன்று ரெண்டு பேர் தவறான பாதைக்கு போனாலும் காவல்துறை மீது பப்ளிக்ல ஒரு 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 அவதூறா பேசக்கூடிய பழக்கம் அது வந்து எந்த அதிகாரியா இருந்தாலும், அமைச்சரா இருந்தாலும், எம்எல்ஏவா இருந்தாலும், கட்சி தலைவராக இருந்தாலும், வேற போக்குவரத்து யாரா இருந்தாலும் அது ஏற்கவே முடியாதுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அந்த சீருடைக்கு ஒரு மாண்பும் மரியாதையும் போச்சுன்னா சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு ஒளிங்கிற மறந்துடக்கூடாது. அதுல தப்பு அவர் மேல இருந்தாலும் not that is not the right way to convey. அது வந்து அப்ப இருந்தா கூட பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பன் தன்மையா சொல்லியிருக்கணுமே தவிர அங்க வந்து நீ ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் நான் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப்ங்கிறது ஏற்கக்கூடிய போக்கல்ல. எனிஹவ் அது வந்து ஆல் is well அப்படின்னு பணிந்தர ரெட்டி போக்குவரத்து கழகத்துடைய துறை செயலர் சொல்லிட்டாரு. ஸோ டிஜிபி உள்ளிட்டவங்களும் அந்த மாநில மைண்ட் செட்டுக்கு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். அப்போ நம்ம சந்தேக சாம்ராணியில் ஒரு விஷயம் போட்டிருந்தோம். அப்படின்னா இனிமே வந்து போக்குவரத்து கழகத்தில் வந்து பஸ்ஸில் டிரைவர் எல்லாம் வந்து சீட்டு பெல்ட் போடாமலே போகலாமா, அப்படின்னா வந்து ஒன் வேல போய்க்கலாமா, அப்படின்னா நோ என்ட்ரியில் போகலாமா? நேற்று வரைக்கும் எதற்காக மீது அவ வழக்கு போடப்பட்டது? அவங்கெல்லாம் வந்து எனக்கு வாரண்ட் இல்லாமல் நீங்கள் வந்து சீட்டுக்கு டிக்கெட் கேட்ட வாரண்ட் இல்லாமல் அலோவ் பண்ண மாட்டேன்னு சொன்னதுக்காக ஃபைன் போடப்படல. டிரைவர்களுக்கு ஏன் ஃபைன் போடப்பட்டது? அவர் சீட்டு பெல்ட் போடல, அவர் ஒன் வேல போனாரு, அவர் நோ என்ட்ரியில் போனாருன்னு. அப்ப இனிமே எல்லாம் சமாதானம் ஆயிருச்சு அப்படின்னா அப்ப போக்குவரத்து கழக பஸ் எல்லாம் இனிமே நோ என்ட்ரியில் போகலாம், இனிமே சீட்டு பெல்ட் போட வேண்டியதில்ல, இனிமே ஒன் வேல போலாமாங்கிற பார்க்கணும். ஸோ அந்த சமாதானம்ங்கிற அப்படி இல்லை, காவல்துறைக்கான மரியாதை கொடுக்கப்பட வேண்டும்ங்கிறதுல இருந்தா தான் அந்த சமாதானங்கிறது சரியான விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன்.